எகிப்தை ஆண்டு வந்த ஒரு மாபெரும் மன்னன் தான் ஃப்ரௌன். இவனிடத்தில் இல்லாத ஆள்பலம் இல்லை, இவனிடத்தில் இல்லாத செல்வம் இல்லை. இவன் பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் மன்னன். இப்படி செல்வங்கள் கொட்டி கிடக்கும் இந்த ஃப்ரௌனின் மனைவி எப்படி இருந்திருப்பார்கள்? இந்த மனைவி அமர்வதற்கு வைரத்தாலான சிம்மாசனம், இந்த மனைவி நிமிடத்திற்கு நிமிடம் உடை மாற்றுவதற்காக எண்ணற்ற உடைகள் காத்து கிடக்கும், வைரங்கள் பதித்த குளியல் அறைகள் நிரம்பியிருக்கும், உடல் முழுவதும் தங்க நகைகள் ஜொலித்துக் கொண்டிருக்கும். இவர் படுப்பதற்கு பட்டுகளும் பஞ்சு மெத்தைகளும் காத்து கொண்டு பறந்து விரிந்து கிடக்கும். இவருக்கு கதை சொல்லி காற்று வீசுவதற்கு எண்ணற்ற பெண்கள் அங்கே அமர்ந்திருப்பார்கள். இவர்களை சுற்றி எந்த குறையும் இல்லாமல் குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள்தான் ஃபிரௌனின் மனைவி அன்னை ஆசியா. இவர்களை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்தில் பிறந்த அத்துணை விசுவாசம் கொண்ட பெண்களுக்கு இரு பெண்களை முன்மாதிரியாக அல்லாஹ் கூறுகிறான். அதிலே ஒருவர்தான் ஃபிரௌனின் மனைவியான அன்னை ஆசியா அவர்களை. அப்படி என்ன செய்துவிட்டார்கள் இவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு என்றால், இவ்வளவு குதூகூலமான வாழ்க்கையை மேற்கொண்ட அன்னை ஆசியா அவர்கள் தன்னுடைய கணவன் ஃப்ரௌன் செய்யக்கூடிய அத்துணை செயல்களையும் கண்டுகொண்டு அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார். திருக்குரானிலே 66வது அத்தியாயம் 11வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர் ஃபிரௌனுடைய அக்கிரமங்களை சகித்து கொள்ளாமல் தன் இறைவனை நோக்கி, என் இறைவா, உன்னிடத்தில் உள்ள சுவனப்பதியில் எனக்கு ஒரு வீட்டை அமைத்து ஃபிரௌனை விட்டும் அவனுடைய செயலை விட்டும் என்னை ரட்சித்துக்கொள், பாதுகாத்துக்கொள், அக்கிரமக்கார மக்களை விட்டும் நீ என்னை பாதுகாத்துக்கொள் இறைவா என்று பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறான். ஃபிரௌன் ஒரு கொடுங்கோலன் என்றாலும் தன்னுடைய மனைவியிடத்திலே அதிகமான பாசத்தையும் அன்பையும் பொழியக்கூடியவன் என்பதற்கு ஒரு உதாரணமாக 28வது அத்தியாயம் 9வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபிர்அவுன் பனு இஸ்ராயல்களில் ஒரு கூட்டத்தில் பிறக்கும் ஆண் குழந்தையொன்றில் தன் ஆட்சிக்கு பங்கம் ஏற்படும் என அறிந்து பிறக்கின்ற ஆண் குழந்தைகளையெல்லாம் ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்து வந்தான். அச்சமயத்தில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களில் கூட்டத்தில் பிறக்கின்றார்கள். தன்னுடைய குழந்தைக்கு ஃபிரௌனினால் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என அஞ்சிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஒரு பேழையில், அதாவது கூடையில் அந்த குழந்தையை வைத்து ஆற்றில் விட்டு விடுகிறார்கள். அப்பேழை ஃபிரௌன் கைவசம் சிக்கிய போது அக்குழந்தையை கொல்ல ஃபிரௌன் நினைத்தான். அப்போது அன்னை ஆசியா அவர்கள் தன் கணவனை நோக்கி, எனக்கும் உங்களுக்கும் இது ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கிறது, நீங்கள் இதை வதை செய்து விடாதீர்கள், இதனால் நாம் நன்மை அடையலாம் அல்லது இதனை நாம் நம்முடைய குழந்தையாக எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினார்கள். எனினும் இவராலேயே தங்களுக்கு அழிவு ஏற்படும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். இப்படி தன்னுடைய மனைவி கூறியதும் அந்த குழந்தையை ஒன்றும் செய்யாமல் தன்னுடைய வளர்ப்பு குழந்தையாக தேர்ந்தெடுத்து கொண்டான் ஃபிரௌன். இந்த நிகழ்வு போதும் ஃபிரௌன் கொடுங்கோலனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவியிடம் எப்படிப்பட்ட பாசத்தை தன் மனைவி சொன்ன ஒரே காரணத்திற்காக அந்த குழந்தையை தன் குழந்தையாக தத்தெடுத்து கொண்டான் என்பதையும் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி இருந்த இந்த மனைவிதான் ஃபிரௌனின் செயலில் இருந்தும் என்னை காப்பாற்றி இறைவா உன்னுடைய வீடான சொர்க்கத்திலே எனக்கு ஒரு வீட்டை தருவாயாக என்று பிரார்த்தித்தார்கள் என்றால் இவர்களின் ஈமானைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விசுவாசம் கொண்ட அத்துணை பெண்களுக்கும் முன்மாதிரியாக இங்கே சொல்லி காட்டுகிறார். அந்த குழந்தையை தானே வளர்க்கின்றார்கள், யாரிடமும் பொறுப்பு கொடுக்காமல் தன் வளர்ப்பில் வளர்கிறது அந்த குழந்தை. அந்த குழந்தை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வளர்கிறார்கள், இளைஞராக வருகின்றார்கள். பிறகு அவர்கள் இறை தூதராக வந்து ஃபிரௌனுக்கு முன்பாக நிற்கிறார்கள். ஃபிரௌனுக்கு முன்னும் ஃபிரௌனின் அரசவைக்கு முன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுகின்றார்கள். கடுமையான கோபம் கொள்கிறான் ஃபிரௌன். ஆனால் தன்னுடைய வளர்ப்பு மகன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த இந்த சத்திய மார்க்கம் உண்மை என்பதை அறிந்த ஃபிரௌனின் மனைவி உடனே அங்கே சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இந்த மனைவிக்கு தெரியும் தன்னுடைய கணவனின் கடினமான போக்கையும் அரக்கத்தனத்தையும் மற்றவர்களை விட நன்றாகவே தெரிந்து வைத்திருந்திருப்பார்கள். தன்னைத்தானே கடவுள் என கூறி வந்த அந்த கயவன், அந்த அரக்கன் இறை நம்பிக்கை கொண்டவர்களை ஈவு இரக்கமின்றி கொடுமை செய்வதையும் அறிந்தே இருந்தார்கள். அல்லாவை ரப்பாக இறைவனாக ஏற்ற ஒரே குற்றத்திற்காக இறை நம்பிக்கையாளர்களை கடுமையான சித்திரவதைக்கு உட்கொண்டான் இந்த ஃபிரௌன். தன்னை கடவுள் இல்லை, தன்னுடைய கடவுள் அல்லாதான் என்று சொல்லக்கூடிய அத்துணை மனிதர்களையும் இப்படி சித்திரவதை செய்யக்கூடிய ஃபிரௌனின் விஷயத்தில் கடுமை காட்டும் கணவன் தான் இறை நம்பிக்கை கொண்ட செய்தியை அறிந்தால் இன்னும் அதிகம் சினம் கொள்ளுவான், கோபத்தால் சீறுவான். தான் அனுபவித்து வந்த அத்துணை ஆடம்பர வாழ்க்கையையும் அவன் பிடுங்கிக் கொள்ளுவான் என்பதையெல்லாம் நன்கே அறிந்து வைத்திருந்தார்கள் அன்னை ஆசியா அவர்கள். இருந்தும் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாவிடம் பிரார்த்தனையை பிரார்த்தித்தார்கள்.
தன் மனைவி ஈமான் கொண்ட செய்தி அறிந்த ஃபிரௌன் கோபம் கொண்டான், கொதித்தெழுந்தான். தன் உள் வீட்டுக்குள்ளேயே தனக்கு எதிரி உருவானதை கண்டு அவன் கல் நெஞ்சு இன்னும் கொஞ்சம் கடினமானது. அன்னை ஆசியா அவர்களின் இன்ப வாழ்வு சிதைந்தது, கொடுமை ஆரம்பமானது. ஆயினும் ஈமானிலும் கொண்ட கொள்கையிலும் கொஞ்சம் கூட குறைவு ஏற்படாமல் உறுதியாக நின்றார்கள் அன்னை ஆசியா அவர்கள். 4 தூண்களுக்கு இடையே அன்னை ஆசியா அவர்களின் கைகால்கள் கட்டப்பட்டது. அந்தரத்தில் தொங்கவிடப்பட்ட ஆரம்பமானது. ஆயினும் ஈமானிலும் கொண்ட கொள்கையிலும் கொஞ்சம் கூட குறைவு ஏற்படாமல் உறுதியாக நின்றார்கள் அன்னை ஆசியா அவர்கள். 4 தூண்களுக்கு இடையே அன்னை ஆசியா அவர்களின் கைகால்கள் கட்டப்பட்டது. அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டார்கள் அன்னை ஆசியா அவர்கள். தன் மீது அன்பு கொண்டிருந்த தன் கணவன் ஃபிரௌனினாலும் இதுவரை பட்டத்து இளவரசி என்ற வகையில் தனக்கு அளவிலா மதிப்பளித்து வந்த பணியாட்களாலும் கொடுமைகள் ஆரம்பமானது அன்னை ஆசியா அவர்களுக்கு. இந்த உலகத்தில் கிடைக்கின்ற இந்த கொடுமைகளுக்கு அஞ்சி சத்தியத்தை மறந்தால் மறுமையில் கிடைக்கும் நரக வேதனை இதைவிட கடுமையாக இருக்கும் என்பதை எண்ணியிருந்த அன்னை ஆசியா அவர்கள் இறைவனிடத்திலே, என்னுடைய ரப்பே, எனக்காக ஒரு இல்லத்தை சொர்க்கத்திலே எழுப்புவாயாக, இந்த ஃபிரௌனிடம் இருந்து என்னை காப்பாயாக என்று பிரார்த்தனை மேற்கொண்டதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுகிறான். ஒருவரிடம் இருக்கக்கூடிய மதிப்பையும் மரியாதையும் எந்த நேரத்திலும் இழக்க மாட்டான். ஆனால் இங்கே பல கோடிக்கு சொந்தக்காரர்களாக இருந்த அன்னை ஆசியா அவர்கள் சத்திய மார்க்கத்திற்காக அத்தனையும் இழந்தார்கள், கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், விசுவாசிகளான அத்துணை பெண்களுக்கும் முன்மாதிரியாக இந்த அன்னை அவர்களை. ஆக இவர்களுடைய வாழ்க்கையில் படிப்பினைகளை பெற்றுக்கொண்டு நாம் முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம். மறுமையிலே கிடைக்க வேண்டிய சொர்க்கத்தை அல்லாஹ்விடம் இம்மையிலே கேட்டு பிரார்த்தனையாக நாம் இறைவனிடம் கேட்போம். மன உறுதியையும் ஈமானையும் அதிகப்படுத்த வேண்டிய பிரார்த்தனையையும் நாம் அதிகப்படுத்திக் கொள்ளுவோம்.